90s Kids Favourite பொன்வண்டை பற்றின சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
நம்ம வளர்த்த இந்த பொன்வண்டுகள் பேர் தான் ஸ்டெர்னோசீரா. இதனுடைய முட்டைகளை வச்சுக்கிட்டு இதிலிருந்து குட்டி பொன்வண்டு வெளி வரும்னு நம்ம ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்திருப்போம். ஆனால் ஏமாற்றம் தான் மிச்சமாகும். ஏன் அப்படின்னா இதிலிருந்து பொன்வண்டுகள் வெளியே வராது, லார்வாக்கள் தான் வெளிவரும். அதற்கும் கிட்டத்தட்ட 2 மாதம் வரைக்கும் ஆகும். மரத்துக்கடியிலையோ இல்லை மரப்பட்டைகள்லையோ தான் இந்த பொன்வண்டு முட்டையிடும். இந்த முட்டையானது லார்வாக்களாக வெளிவந்த பின்னாடி மர வேர்களையோ இல்லை மரத்தின் தண்டு பகுதிகளோ தான் சாப்பிடும். சாப்பிட்டு அதுக்குள்ளே தான் இருக்கும். கிட்டத்தட்ட சில மாதங்கள்ல இருந்து 2 வருஷங்கள் வரைக்கும் கூட அதுக்குள்ளேயே இருக்கும். அப்புறம் பியூப்பா நிலை அடையும். ஒரு சில வாரங்களில் அந்த பியூப்பா நிலையிலிருந்து வெளிவந்து பொன்வண்டாக வெளிவரும். இந்த பொன்வண்டுகளோட முழு நோக்கமே இனப்பெருக்கம் பண்ணுறது மட்டும்தான். இது உணவுன்னா இலைகள், மகரந்தம், தேனு அப்படின்னு இதுகளை மட்டும் சாப்பிட்டுட்டு இனப்பெருக்கம் பண்ணிட்டு ஒரு வாரத்திலிருந்து கிட்டத்தட்ட 3 வாரத்துக்குள்ளே இதனுடைய வாழ்வியலானது முடிஞ்சு போயிடும்.
ஸ்க்ரீனில் தெரிகிற இதை எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? இதோட பேர் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.